Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம்.
இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியினுடைய டீட்டெயில்ஸை பற்றி பார்க்கலாம். இதில் இரண்டு வீடுகள் இருக்குங்க. ஒரு வீடு சீட் போட்டிருக்கு, இன்னொரு வீடு ஓட்டு வீடுங்க. ஓட்டு வீடு நல்ல கண்டிஷனில் இல்லைங்க. சீட் போட்ட வீடு மட்டும் கொஞ்சம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இரண்டுமே பழைய வீடு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் திருப்பூர் மாநகராட்சிக்குள்ள நெருப்பெரிஞ்சல் ஊராட்சியில் கூத்தப்பாளையம் பிரிவில் கிழக்கு காமராஜ் நகரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மூருகு ஸ்கூலுக்கு நியர்லையும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நியர்லையும் இந்த வீடு இருக்குங்க. மொத்தமாக 1.25 சென்ட் இடம் இருக்குது. இதில் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனில் இரண்டு வீடுகள் இருக்குங்க. ஒன்று ஓட்டு வீடு, இன்னொன்று சிமெண்ட் சீட் வீடுங்க. ஓட்டு வீடு நல்ல கண்டிஷனில் இல்லை, ஓடெல்லாம் இடிஞ்சிருக்கு. இடத்திற்கு மட்டுமே மதிப்பு சொல்லியிருக்கிறாங்க, வீட்டிற்கு மதிப்பு போடலைங்க. அந்த ஓட்டு வீட்டுக்கு ஆப்போசிட்டில் சிமெண்ட் சீட் வீடு இருக்குது. இந்த வீடு ஓரளவுக்கு நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. ஆனால் இரண்டுக்குமே மதிப்பு போடலை, இடத்திற்கு மட்டுமே மதிப்பு போட்டிருக்கிறாங்க. 25க்கு 26 சைஸ் இருக்குங்க. இது வடக்கு பார்த்த சைட்டு. இபி சர்வீஸும் தண்ணீர் பைப் கனெக்ஷனும் இருக்குது. ஒரு சென்ட் இடத்தின் விலை 12 லட்சம். 1.25 சென்ட் இருக்கிறதுனால இந்த வீட்டோட மொத்த விலை 15 லட்சம். Amount negotiable. Main ரோட்டில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தை பற்றின என்கொயரிஸ்க்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.